அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான பதிவில் நீங்கள் நினச்சதெல்லாம் நடக்கணுமா? அப்போது ஒரு ரகசியத்தை இந்த பதிவில் நான் சொல்லியிருக்கேன், கண்டிப்பாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம எல்லாருக்குள்ளேயும் சில ஆசைகள், கனவுகள் இருக்கும். வாழ்க்கையில் ஒரு பெரிய வீடு கட்டணும், நிறைய பணம் சம்பாதிக்கணும், பிடிச்ச வேலையில் சேரணும்னு பல விஷயங்கள் இருக்குது. பல விஷயங்கள் இருந்தாலும் ஆனால் நம்மள பலர் நினைக்கிறது ஒன்று, நடக்கிறது ஒன்றா இருக்குது. நமக்கு மட்டும் ஏன் இப்படி நடக்குது, அதிர்ஷ்டம் உள்ளவர்களுக்கு தான் எல்லாம் கிடைக்கும்னு நாமளே நம்மளை நொந்துக்குவோம். ஒரு புத்தகம் ஒன்று வாங்கி படித்தேன். அந்த புத்தகம் என் வாழ்க்கையே பார்க்குற கண்ணோட்டத்தையே மாறிடுச்சு. பிரபஞ்சத்தின் மிகப்பெரிய ரகசியம். புத்தகம் முழுக்க ஒரே ஒரு விஷயத்த மையமாக வைத்து தான் பேசுது. அதுதான் ஈர்ப்பு விதி. கேட்கறதுக்கு ஏதோ இயற்பியல் பாடம் மாதிரி இருந்தாலும் விஷயம் ரொம்ப சிம்பிள். நீங்கள் எதை ஆழமாக முழு மனசோட நினைக்கிறீங்களோ, எதை அதிகமாக உணர்றீங்களோ, அதையே உங்கள் வாழ்க்கையை நோக்கி நீங்கள் ஈர்க்கிறீங்கன்னு இந்த விதி சொல்லுது. சுருக்கமாக சொன்னால், உள்ளுவதெல்லாம் உயர்வல்ல. நீங்கள் எப்போ பார்த்தாலும் எனக்கு காசு இல்லை, எனக்கு கஷ்டமாக இருக்குது, எனக்கு நோய் இருக்குன்னு எதிர்மறையான விஷயங்களையே நினச்சிக்கிட்டு இருந்தா பிரபஞ்சம் உங்களுக்கு இன்னும் அதிகமான கஷ்டங்களையும் பணம் பற்றாக்குறையும் தான் கொடுக்கும். அதுவே நீங்க நேர்மையா, நான் ஆரோக்கியமா இருக்கேன், என்கிட்ட பணம் வந்துகிட்டே இருக்கு, நான் சந்தோஷமா இருக்கேன்னு நம்ப ஆரம்பிச்சா உங்க வாழ்க்கை அதை நோக்கியே நகர ஆரம்பிக்கும்னு இந்த புத்தகம் சொல்லுது. இந்த ஈர்ப்பு விதியை எப்படி பயன்படுத்துறது? அதுக்கு இந்த புத்தகம் ஒரு மூணு படிநிலைகளை சொல்லுது. முதல்ல உங்களுக்கு என்ன வேணுங்கிறத பிரபஞ்சத்துக்கிட்ட தெளிவா கேட்கணும். ரெண்டாவது, நீங்க கேட்ட விஷயம் உங்களுக்கு கிடைச்சிருச்சுன்னு முழுசா நம்பணும். அந்த ஆசை நிறைவேறுச்சுன்னா நீங்க எவ்வளவு சந்தோஷமா இருப்பீங்களோ அந்த உணர்வை இப்பொழுதே நீங்க உணர ஆரம்பிக்கணும். மூணாவது, நீங்க கேட்டதை பெற்றுக்கொள்வதற்கு உங்களை தயாராக்கிக்கணும். அதாவது அந்த நல்ல விஷயத்த ஏத்துக்கிற மனநிலையில இருக்கணும். இது எல்லாமே நிஜமாவே வேலை செய்யுமா அப்படின்னா, இந்த புத்தகத்தை படிச்சதும் எல்லாமே ஒரே நாள்ல மாறிடும்னு சொல்ல முடியாது. வெறும் நேர்மறை சிந்தனை மட்டும் வச்சுக்கிட்டு எந்த முயற்சியும் செய்யாம இருந்தா ஒண்ணுமே நடக்காது. ஆனா இந்த ரகசியம் உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய நம்பிக்கையை கொடுக்கும். உங்க மேலேயே உங்களுக்கு இருந்த தாழ்வு மனப்பான்மையை மாற்றி உங்களால முடியும்னு ஒரு உத்வேகத்தை கொடுக்கணும். அப்போதுதான் உங்க எண்ணங்கள் சக்தி வாய்ந்ததுங்கிறத உங்களுக்கு புரிய வைக்கும். ஒரு விஷயத்தை அடையிறதுக்கான முதல் படி அதை அடைய முடியும்னு நம்புறது தான்.
அந்த நம்பிக்கையை விதைக்கிற வேலையைத்தான் இந்த புத்தகம் செய்யுது. அதனால முதல்ல நம்ம நல்லதையே நினைப்போம், நல்லதையே நடக்கும். நம்ம என்ன நினைக்கிறோமோ அதுதான் நம்மளுக்கு நடக்கும் அப்படிங்கிறத மனசுல தெளிவா நம்ம வந்து நல்லதையே நினைச்சு நல்லதையே செய்வோம்னு சொல்லி இந்த பதிவை முடிக்கிறேன். இது போன்ற பதிவுகளை பார்ப்பதற்கு நம்மளுடைய Alagubala official சேனலை subscribe பண்ணிக்கோங்க. மீண்டும் இன்னொரு ஒரு பதிவில் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அழகுபாலா. நன்றி, வணக்கம்.